Robo சங்கருக்கு என்ன பிரச்சனை? உஷாரா இல்லைன்னா இதுதான் நடக்கும். எச்சரிக்கும் மருத்துவர்கள். என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. பிரபல நடிகர் Robo Shankar உடல்நல குறைவு காரணமா பெருங்குடி தனியார் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில இன்று இரவு சுமார் 8:30 மணி அளவுல உயிரிழந்ததா தகவல்கள் வெளியாகி இருக்கு. கடந்த சில நாட்களா Robo Shankar உடல்நல பிரச்சனையினால கடுமையா பாதிக்கப்பட்டிருந்தாரு. ஆரம்ப சிகிச்சையிலிருந்து தீவிர சிகிச்சைக்கு மாத்திருக்காங்க. வென்டிலேட்டர் உதவியே அவரை பாதுகாக்க தேவைப்பட்டுச்சு. இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவருடைய உடல்நலம் மருந்துகள் எல்லாத்துக்குமே ரியாக்ட் பண்ற மாதிரி, ரெஸ்பெக்ட் பண்ற மாதிரி இருந்துச்சு. சீக்கிரமா மீண்டு வந்து நம்மளை என்டர்டெயின் பண்ண போறாங்க அப்படின்ட்டு ரோபோ சங்கருடைய குடும்ப உறுப்பினர்களே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. குறிப்பா பார்த்தோம்னா மஞ்சள் காமாலை வந்தா மரணம் நிச்சயமா அந்த கேள்வி எழுந்துட்டு இருக்கு. இது குறித்து மருத்துவர்கள் சிலர் விளக்கமும் கொடுத்துட்டு இருக்காங்க. மருத்துவர்கள் தரப்புல இருந்து சொல்ற விஷயம், மஞ்சள் காமாலை நோய் கிடையாது, நோய் குறித்த அறிகுறி. ரோபோ சங்கருக்கு இது அவருடைய உடல்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. உடல்ல பிலிரூபின் அப்படின்ற கழிவு வெளியேற்றப்படுது. இது ஒரு சாதாரணமான கழிவு பொருள் தான். அது மட்டும் இல்லாம உடல்ல உள்ள பழைய ரத்தத்தை சிவப்பணுக்கள் சிதையும் போது அவற்றிலிருந்து வெளியேறக்கூடிய ஹீமோகுளோபின் என்ற நிறமி பொருள் உடைஞ்சு பிலிரூபினா மாறுமாம். இது மஞ்சள் இல்லைன்னா ஆரஞ்சு நிறத்துல இருக்கும். ஒவ்வொரு மனிதர்களுடைய உடல்ல ரத்த அணுக்கள் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சராசரியா 120 நாட்கள் தான் வந்து அந்த பிலிரூபினுடைய வாழ்நாள். சீக்கிரமா பழசாயிரும். அணுக்கள் பழசாக பழசாக இந்த மாதிரியான செரிமானம்லாம் நடக்கதான் செய்யும். ஆனா சிலருக்கு அந்த மாதிரி நடக்காதாம். இரத்த அணுக்கள் பழமையாகும் பொழுது கல்லீரல், எலும்பு மஜ்ஜையில் இருக்கக்கூடிய மேக்ரோபேஜ்கள் உடைபடுது. இவ்வாறு உடைக்கப்பட்ட அணுக்கள் எல்லாத்துலயுமே அதுல இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினால பிலிரூபின் மாற்றப்படுது. இந்த கழிவு பொருள் கல்லீரலுக்கு அனுப்பப்பட்டு அங்க ஒரு ரசாயன மாற்றத்துக்கு உட்படுத்தப்படுது. அங்கிருந்து பித்த நீரோட கலந்து நம்மோட குடலுக்கு செல்லுது. இறுதியா குடலில் இருந்து மலம் வழியாக அல்லது சிறுநீர் மூலமாக இந்த பிலிரூபின் எல்லாமே வெளியில வருது. சிலருக்கு அதனாலதான் மலம் பழுப்பு நிறமா, மஞ்சள் நிறமா, ஆரஞ்சு நிறமா இருக்கிறது. ஆனா உண்மை என்னன்னா சிலருடைய உடல்ல அந்த பிலிரூபின் அப்படியே தங்கிருது. நாள்பட்ட நாட்கள் வெளியில வராம இருக்கிறதுனாலதான் அந்த மஞ்சள் காமாலை நோய் ஏற்படுதுன்னு சொல்றாங்க. மேலும் மஞ்சள் காமாலையில பாதிக்கப்பட்டவங்களுடைய தோல், கண்கள், உடல் பகுதிகள்லாம் மஞ்சள் நிறத்துல காணப்படுது. பிலிரூபின் கழிவு பொருள் தான் இதுக்கு காரணமா. 3 காரணங்களுக்காக உடல்ல இருக்கக்கூடிய இந்த கழிவு வெளியேற்றப்படாம அதிக அளவுல தேங்கி நிற்குது. 1 கல்லீரல் நோய், 2வது பித்த நீர் அடைப்பு, 3வது ரத்த சிவப்பணுக்கள் அதிக அளவுல சிதைகிறது. இது Robo Shankar பாதிக்கக்கூடிய ஒரு நோயா தான் இருந்திருக்கு. கல்லீரல் பாதிப்படையும் பொழுது கல்லீரல் நோய் ஏற்படுது. இதுக்கு சில காரணங்கள் இருக்கு. பொதுவாகவே காரணம் hepatitis B, A, C, D அதே மாதிரி இ அப்படின்னு சொல்லக்கூடிய வைரஸ்கள்லாம் காரணமா இருக்கலாம். இதுல பி, சி வைரஸ்கள் நாள்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தி கல்லீரலை கடுமையா தாக்கும். இந்த தொற்றுகள் ஏற்படுதோ இல்லையோ, ஒரு மனுஷன் நல்லா மது அருந்துனாங்கன்னா கண்டிப்பா எந்த விதமான செரிமான சக்தியும் இருக்காது.
உடல்ல நச்சு போகுது. நச்சுவ வந்து முழுசா அழிக்கிறதுக்காக உடல் ரொம்ப மெனக்கெட்டு செயல்படும் பொழுது ஏதோ ஒரு அஃபெக்ஷன் ஏற்படத்தான் செய்யும். ஏதோ ஒரு இடத்துல பெரிய பிரச்சனை உருவாகத்தான் செய்யும். அந்த மாதிரியான பிரச்சனையா தான் பார்க்கணும். கல்லீரல் கொழுப்பு படிகிறதா இருக்கட்டும், கல்லீரல் செயலிழக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் காரணம். ரோபோ சங்கருடைய இறப்புக்கு அவருடைய உடல்நிலை வீக்கானதுக்கு அவர் அதிகமா குடிப்பாராம். ஸோ குடிச்சனால தான் மஞ்சள் காமாலை வந்திருக்கு. மஞ்சள் காமாலையை சரி பண்ணதுக்கு அப்புறம் தன்னுடைய பொண்ணு, தன்னோட குடும்பத்துக்காக அவர் வாழ ஆரம்பிச்சிருக்காரு. ஆனாலும் அவரால் ப்ராப்பரா மஞ்சள் காமாலையை சரி பண்ண முடியலன்றது பெரிய பிரச்சனையா போகிருக்கு. இப்ப கடைசியா சரியா மருந்து மாத்திரைகள் எடுத்துக்காதது, உடல் வந்து ஸ்ட்ரெஸ்ல ஒத்துழைக்காம இருக்கிறது தான் அவருடைய இறப்புக்கு காரணமா இருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.